நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நடுத்தர மக்களுக்கு கார் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல இவங்க அதை வந்து ஒரு முக்கிய குறிக்கோளாவே வச்சிருக்காங்க.
பேசிக்காக உங்களுக்கு ஒரு 49,000 ரூபாயிலேருந்து ஒரு 6.5 லட்ச ரூபா வரைக்கும் நம்மகிட்ட வண்டி இருக்கு.
வெறும் 1,25,000க்கு மான்சா விஸ்டா கொடுக்குற ரேட்டுக்கு
கண்டிப்பா இதோட நெகோஷியேட் பண்ணியே கொடுப்போம். உங்களுக்கு இது ஆவரேஜா மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 22 வரைக்கும் கிடைக்கும்.
22 கிலோமீட்டர் கிடைக்கும்.
கண்டிப்பா கிடைக்கும். இன்னைக்குமே நம்ம வந்து நம்மகிட்ட பெஸ்ட் ரேட்டாக தான் இருக்கும். நீங்க எந்த மார்க்கெட் விசாரிச்சுட்டு வந்தாலும் அந்த மார்க்கெட்ல இருந்து 10 ரூபா 20 ரூபா கம்மியாக தான் என்னைக்குமே vetrivelan carsல இருக்கும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா vetrivelan cars தான் வந்திருக்கோம். திருச்செந்தூருக்கு ஃபேமஸ் எப்படி முருகர் அதே மாதிரி பாத்தீங்கன்னா vetrivelan cars அப்படின்னு சொன்னா இங்க மெஞ்ஞானபுரத்துல தெரியாத ஆளே கிடையாது. அதே மாதிரி திருச்செந்தூர், தூத்துக்குடி இந்த சைட்ல நீங்க கார் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க இங்க டைரக்டா ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்க. அதாவது நடுத்தர மக்களுக்கு கார் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல இவங்க அதை வந்து ஒரு முக்கிய குறிக்கோளாவே வச்சிருக்காங்க. ரேட் ரொம்ப ரொம்ப ரீசனபிளா இருக்கும். இன்னைக்கு வாயால சொல்றது இல்ல, நீங்க இன்னைக்கு வீடியோ ஃபுல்லா பாருங்க, கண்டிப்பா வந்து தெரியும் அந்த அளவுக்கு பெஸ்ட் பிரைஸான கார்கள் எல்லாமே. அதுவும் நம்ம டைரக்டா வந்திருக்கோம் இல்லையா, பெஸ்ட் பிரைஸ் எல்லாமையா. நம்மளோட பாத்தீங்க அப்படின்னா சிவகுமார் சார் இருக்காங்க. சார் எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
சார் பிசினஸ் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு.
நானும் நல்லா இருக்கேன்.
சரி,
தென் பாத்தீங்க அப்படின்னா இது நமக்கு வந்து மூணாவது வீடியோ இல்லையா?
கண்டிப்பா
மூணாவது வீடியோ. இன்னைக்கு தான் சார் வந்து இன்ட்ரோ நான் வந்தனால welcome பண்ணியிருக்கேன். பிளஸ் நான் ஆஃபரும் கேட்டிருக்கேன், தர்றேன் இருக்காப்ல, பெஸ்ட் ரேட்டா இருக்கும்னு இருக்காப்ல.
கண்டிப்பா நீங்க வந்தாலே பெஸ்ட் ரேட் தான் எப்பவுமே.
கண்டிப்பா டெஃபினட்டா. இப்போ இன்னொரு விஷயம் ப்ரோ, இப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த லொகேஷன் கரெக்டா Vetrivelan cars,
location கரெக்டா எங்கன்னா மெஞ்ஞானபுரம்.
மெஞ்ஞானபுரம்,
மெஞ்ஞானபுரத்துல இருந்து திருச்செந்தூர் ரோடு.
Tiruchendur road.
Tiruchendur ரோட்ல HP petrol bunk.
இங்க இருந்து நமக்கு திருச்செந்தூர் எவ்வளவு தூரம்?
Tiruchendur இங்க இருந்து ஒரு 12 கிலோமீட்டர் வரும்.
டோட்டலாவே அவ்வளவுதான் கிலோமீட்டர்.
கரெக்டா 12 கிலோமீட்டர் வரும்.
அப்ப இங்க வண்டி எடுத்து அப்படியே சாமி கூட போயிடலாம்.
கரெக்டா டேரக்டா ஒரே பஸ் இங்க வந்துடலாம்.
சூப்பர்.
மெஞ்ஞானபுரம் இங்க எடுத்துட்டு நீங்க நேரா சாமி தரிசனம் பண்ணிட்டு எங்கனாலும் திருப்தியா போயிட்டு வரலாம்.
நம்மகிட்ட வண்டி எல்லாமே நீங்க எப்படி எடுக்கிறீங்க ஃபர்ஸ்ட்?
எடுக்கிறது எல்லாமே நாங்க லோக்கல்ல எடுப்போம், சென்னையில எடுப்போம், கோயம்புத்தூர் எடுப்போம், எங்கனாலும் போய் அலைஞ்சு எடுப்போம்.
ஓகே, இப்போ இது வரைக்கும் வீடியோ பண்ணியிருக்கோம்ல, உங்களுக்கு இது மூலமா ஃபீட்பேக் அதே மாதிரி எங்க இருந்தெல்லாம் வர்றாங்க?
கண்டிப்பா கஸ்டமர்ஸ் எனக்கு மேக்சிமம் கோயம்புத்தூர், திருப்பூர் அந்த ஏரியால இருந்து நிறைய பேர் வராங்க.
நிறைய பேர் வராங்க.
காரணம் அங்க வந்து நம்ம ரேட்டை விட ரொம்ப அதிகமா இருக்கு, ரொம்ப அதிகமா கோட் பண்றாங்க.
கண்டிப்பா.
நம்ம கிட்ட அவங்கள விட ரொம்ப பெஸ்ட் பிரைஸ்ல கிடைக்கும், நல்ல குவாலிட்டியான வண்டி கிடைக்கும்.
இப்போ இந்த டைம் என்ன மாதிரி வண்டிகள்லாம் எடுத்திருக்கீங்க?
இந்த டைம் நமக்கு பேசிக்கா உங்களுக்கு ஒரு 49,000 ரூபாயில இருந்து ஒரு 6.5 லட்ச ரூபா வரைக்கும் நம்மகிட்ட வண்டி இருக்கு.
அந்த ரேஞ்ச் வரைக்குமே இருக்கு.
அந்த ரேஞ்ச் வரைக்கும் இருக்கு.
அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 3.25 3.75 வரைக்குமே நிறைய வண்டிகள் இருக்கு.
நிறைய வண்டி ஒரு 10-12 வண்டி நம்மகிட்ட அது இருக்கு. பெரிய பட்ஜெட்லயும் நம்மகிட்ட இருக்கு.
அப்போ இப்போ பெரிய பட்ஜெட் அப்படிங்கும்போது ஃபைனான்ஸ் கண்டிப்பா வந்து மக்கள் வந்து எதிர்பார்ப்பாங்க. ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி vetrivelan cars எப்படி பண்ணி கொடுக்குறீங்க?
கண்டிப்பா ஃபைனான்ஸ் உங்களுக்கு ஒரு 12க்கு மேல வந்து எல்லாமே நம்ம ஸ்ரீராம், டிவிஎஸ், ஈக்விட்டாஸ் எதுனாலும் பண்ணிக்கலாம்.
கம்பெனி ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம்.
மேக்ஸிமம் மாடல் குறைஞ்ச வண்டிக்கு ரெடி கேஷோட வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். பெஸ்ட் ப்ரைஸாக உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம்.
பெஸ்ட்டாகவே பண்ணி
இல்லை லோக்கல் கஸ்டமராக இருந்தால் கண்டிப்பாக நம்ம ஒரு பாதி ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அதே நீங்கள் அதர் டிஸ்ட்ரிக்ட் கஸ்டமராக இருந்தால் கண்டிப்பாக பண்ண முடியாது. மேக்ஸிமம் ரெடி கேஷோட வந்துருங்க.
இன்னைக்கு 1 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ளனா எத்தனை வண்டி இருக்கும் நம்மகிட்ட?
1 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ள ஒரு 3 வண்டி இருக்கு நம்மகிட்ட.
மேக்ஸிமம் 3 வண்டி வரைக்குமே இருக்கு.
3 வண்டி இப்போதைக்கு இருக்கு.
ஓகே,
அடுத்த வீடியோல இன்னும் பெஸ்ட்டாக கொடுப்போம்
வீடியோவை அப்படியே எண்டு வரைக்கும் பாருங்க. ஒவ்வொரு வண்டியா என்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாமா?
கண்டிப்பா.
வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிவகுமார்னா நம்ம vetrivelan cars ல ஃபர்ஸ்டா பாக்குற வண்டி நானோ.
நானோ 2009க்கு 10 மாடல், சிங்கிள் ஓனர்ஷிப்ல இருக்கு.
ஓகே, ஒரே ஓனர் தான்.
நீங்களே சொல்லுங்க, ஒரே ஓனர் தானே. மார்க்கெட்ல என்ன ரேட் கோட் பண்ணுவாங்க நீங்களே சொல்லுங்க.
ஒரு 75 ரூபா,
நம்ம கஸ்டமருக்காக 55 ரூபாய்க்கு கொடுக்கும் அந்த வண்டியை.
வெறும் 55 ரூபா.
வெறும் 55 ரூபாய்க்கு கொடுக்கும்.
இப்போ சொல்லிட்டு இப்போ வந்ததுக்கப்புறம் ஒரு ரேட் அந்த மாதிரி இருக்குமா? அப்படி
அப்படி மாற்றி பேச மாட்டோம். இதை விட சின்ன நெகோஷியேட் பண்ணியே கொடுப்போம் கஸ்டமர் வந்தா.
இன்னைக்கு 800 எடுக்கணும்னாலே மேக்ஸிமம் 50 ரூபா 60 ரூபா வருது.
கண்டிப்பா
அந்த ரேஞ்சுக்கு உள்ளே ஒரு வண்டி நானும் கொடுக்குறோம்.
நானும் ஆமாம்
உள்ள இன்டர்லாம் பாருங்க. இதே மாதிரி நிறைய லோ பட்ஜெட் நம்மகிட்ட இருக்கானு.
கண்டிப்பா இருக்குண்ணே.
இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் இன்னொரு நேரம் சொல்லிருங்க.
2009க்கு 10 நானோ சிங்கிள் ஓனர்ஷிப்ல இருக்கு.
ஓகே,
55 ரூபா கோட் பண்றோம். சின்ன நெகோஷியேட் பண்ணி கண்டிப்பா கொடுப்போம். டயர் பாயிண்ட் ரெண்டுமே ஒரு ஃப்ரண்ட் டர்ன் ஒரு 75% இருக்கும்.
கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
பேக் ரெண்டுமே ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும்.
அடுத்து நம்ம vetrivelan cars ல பார்க்கக்கூடிய வண்டி நிறைய பேர் கேட்குற வண்டி மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் இருக்கான்னு சொல்லி இன்னைக்கு நம்ம vetrivelan cars ல இருக்கு. அண்ணா இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
Swift 2005 model VXI variant, Thoothukudi registration, மூணாவது ஓனர்ஷிப்ல இருக்கு.
Thoothukudi registration. இப்போ பெட்ரோலுங்கும் போது மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்கும்ல.
கம்மியான வண்டி. இது வந்து எஃப்சி உங்களுக்கு 2025 டிசம்பர் வரைக்கும் இருக்கு.
ஓகே, 25 டிசம்பர் வரைக்கும் இருக்கு.
டிசம்பர் டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு ஆவரேஜாக ஒரு 70% இருக்கும்.
பெட்ரோல்லாம் மைலேஜ் என்னென்ன கொடுக்கும்? அது 15 கிலோமீட்டர் எடுக்கலாம்.
15 கிடைக்கும்ண்ணா. முன்ன பின்ன சொல்லுவாங்க, நான் கேரண்டியாக 15 கிடைக்கும்.
15 கிடைக்கும்.
ஆமாம்,
சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா குட் கண்டிஷனில் இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும். ஜேவிசி மியூசிக் செட்டு
செட்டு ஏசி எல்லாமே உங்களுக்கு ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு.
எல்லாமே ஒர்க்கிங் தான். நம்ம வந்திருக்கோம், அதனால இன்னைக்கு பெஸ்ட் ரேட்டாக இருக்கணும். என்ன ப்ரைஸ்னா சொல்ல போகிறோம்?
கண்டிப்பா 1.65 கோட் பண்றோம்ண்ணா.
வெறும் 1.65 சொல்ல போகிறோம்.
1.65 கண்டிப்பா நெகோஷியேட் உண்டு. நம்மகிட்ட வாங்குற எல்லா வண்டியுமே நெகோஷியேட் பண்ணி தான் கொடுப்போம்.
கண்டிப்பாக நெகோஷியேட் பண்ணி தருவாங்க. நேரில் விசிட் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோ சொல்லுங்க, கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் ரேட் இருக்கு. மாருதி சுசுக்கில ஏ ஸ்டார் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் சொல்லுங்கண்ணா.
2009க்கு 10 A star LXI variant, power steering AC, power window மட்டும் வராது.
LXI variant, பவர் விண்டோ மட்டும் தான் வராது.
4 டயருமே உங்களுக்கு ஒரு 90% இருக்கும்.
ஓகே, ஆல்டோ எடுக்கிறதுக்கு இது எடுக்கலாம். ஏன்னா இது வந்து ஹைட் அதிகமாக இருக்கும்.
அல்டோ எடுக்கிறதுக்கு அதை விட இது ஒரு பெஸ்ட்டான வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வெறும் 1.35 தான் கோட் பண்றோம்.
கண்டிப்பாக
அதுவும் நெகோஷியேட் பண்ணி கொடுப்போம்.
1.10 தான் சொல்கிறீங்க, அதுலேயும் நெகோஷியபிள் இருக்குன்னு சொல்கிறீங்க வண்டியில்.
கண்டிப்பா அதுல இருந்து நெகோஷியேட் பண்ணி கொடுப்போம். இன்னைக்கு ஒரு அல்டோ 7-8 அல்டோ எடுத்தாலும் இந்த ரேட்டுக்கு மேல சொல்லுவாங்க.
கண்டிப்பாக இன்டீரியரில் ஏசி பவர் ஸ்டேரிங் வரக்கூடிய type.
AC power steering, seat cover புதுசாக போட்டிருக்காங்க. செட் ஒர்க்கிங்ல இருக்கு.
ஓகே, இதுக்கு ரேட்டு வெறும் அதுலேயும் நெகோஷியபிள் கண்டிப்பாக இருக்குது.
1.35 கோட் பண்றோம். அதுல இருந்து கண்டிப்பா நெகோஷியேட் உண்டு.
ஒரு பிளாக் கலரில் ஒரு குட்டியான கார்.
கண்டிப்பா நம்ம vetrivelan கார்ஸ்ல எல்லாமே பெஸ்ட் ப்ரைஸாக தான் இருக்கும்.
ஸோ நேரில் வாங்க, கண்டிப்பாக
குவாலிட்டியான வண்டியா இருக்கும்.
இதுலேயும் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம்.
கண்டிப்பா குறைச்சு கொடுப்போம். எந்த வண்டி எடுத்தாலும் குறைச்சு கொடுப்போம்.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா vetrivelan cars ல நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கக்கூடிய வண்டி. இங்கே இல்லை, எல்லா மார்க்கெட்லையுமே எல்லா வீடியோலையுமே நம்மகிட்ட கேட்கறது ஃபியஸ்டா இருக்கான்னு சொல்கிறேன். இதுவும் ஃபியஸ்டாவில் இது டாப் மாடல் நினைக்கிறேன். டாப் மாடல் தானே?
2012 ஃபியஸ்டா ஒரு டாப் வேரியன்ட்.
12. ஓகே,
இப்போ மூணாவது ஓனர்ஷிப்ல இருக்கு.
ஓகேண்ணா, டீசல் வேரியன்ட் தானே?
டீசல் வேரியன்ட் இது. டாப் மாடல்.
இது மைலேஜ் நல்லா கிடைக்கும்,
கேரண்டி உங்களுக்கு 20 to 22 வரைக்கும் கிடைக்கும்.
அந்த அளவுக்கு கிடைக்கும்.
கண்டிப்பா.
இது இப்போ என்ன ரேட்டு சொல்ல போகிறோம்?
ஏசி எல்லாம் ஒர்க்கிங்ல இருக்கு. இதுக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வெறும் 1.65 தான் கோட் பண்றோம். நீங்க மார்க்கெட்ல என்ன ரேட் இருக்கும் சொல்லுங்களேன்.
1.65. மார்க்கெட்டில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 1.70 1.75.
இது நம்ம லாஸ்டா ஒரு 1.60 கொடுக்கும்.
நம்ம இப்போ சொல்கிறதே அவ்வளோதான் சொல்கிறோம், 1.65 தான் சொல்கிறோம்.
ஆமா ஆமா கொடுத்துடலாம்.
அதுலேயே 1.60 அந்த மாதிரி ப்ரைஸுக்கு கொடுத்துடலாம். அதுலேயே எங்கே சப்ஸ்கிரைபர்னு சொன்னால் இன்னும் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கிடைக்குமா?
கண்டிப்பா இன்னும் பெஸ்ட்டாக கொண்டு பண்ணி கொடுப்போம்.
நேரில் வந்து பாருங்கள். ஃபியஸ்டா நிறைய பேர் கேட்டிங்கன்னா அதுவும் லேட்டஸ்ட் மாடல் 2000 அதாவது 8 வச்சுக்கிட்டு 9 வச்சுக்கிட்டே சொல்கிற ரேட்டை இவங்க வந்து அசால்ட்டாக 12 வச்சுட்டு சொல்கிறாங்க.
12
அதுவும் நெகோசியபிள் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், குறைச்சி பேசி சூப்பரான பட்ஜெட்டுக்கு எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா
அடுத்து நம்ம vetrivelan cars பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா டாடா மான்சா. நிறைய பேர் கேட்குற மான்சா இன்னைக்கு அவைலபிளா இருக்கு. ஒரு டிக்கி ஸ்பேஸோட பெரிய ஸ்பேஸோட உள்ள ஆண்ட்ராய்ட் டச் ஸ்கிரீன் மியூசிக் சிஸ்டத்தோட அந்த வண்டி வந்திருக்கு. இந்த வண்டியோட டீடைல் சொல்லுங்கன்னா மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் பிரைஸ் நம்ம vetrivelan cars சொல்லணும்.
கண்டிப்பா. ஆனா இது vetrivelan கார்ஸ்ல இந்த டாடா மான்சா இது ஒரு பெட்ரோல் வேரியன்ட், 2010 மாடல், ரெண்டு ஓனர்ஷிப்ல இருக்கு.
ஓகே, ரெண்டே ஓனர்,
ரெண்டே ஓனர், ஏசி எல்லாம் ஒர்க்கிங், ஆண்ட்ராய்ட் டச் ஸ்கிரீன் போட்டிருக்காங்க. 4 டயருமே உங்களுக்கு ஒரு 75% இருக்கும்.
75% இருக்கும்.
ஆமாண்ணே. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் 1,25,000 தான் கோட் பண்றோம்.
வெறும் 1,25,000க்கு மான்சா பெஸ்ட்டாக கொடுக்குற ரேட்டுக்கு.
கண்டிப்பா இதோட நெகோஷியேட் பண்ணி கொடுப்போம்.
அதிலே நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்ன்னு சொன்னால் கண்டிப்பாக இதிலே கம்மி பண்ணி கொடுப்பாங்க.
கண்டிப்பா நெகோஷியேட் பண்ணி கொடுப்போம்.
நேரில் வந்து பாருங்க, டச் ஸ்கிரீன் செட்டு.
நேர்ல வண்டி வந்து பாருங்க, கால் பண்ணுங்க, என்ன டவுட்னாலும் கிளியர்ஃபை பண்ணிக்கோங்க. வண்டி வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் டிரைவ் பண்ணி பாருங்க, பிடிச்சிருந்தா மட்டும் வண்டி வாங்கிக்கோங்க.
ஸோ நேரில் வந்து பாருங்க, வண்டி பிடிச்சிருந்தா தாராளமாக வந்து ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம vetrivelan cars பார்க்குற வண்டி சிவகுமார்னா தரமாக எடுத்து வந்திருக்கேன். இந்த வண்டியோட டீடைல் சொல்லுங்க.
ஆனா இது நிசான் மைக்ரா 2013 model, petrol variant,
Petrol variant 2013 model.
13 model, ரெண்டு ஓனர்ஷிப்ல இருக்கு.
Okay, tyre front ரெண்டுமே புது டயர்.
ரெண்டு டயருமே புது டயர், பேக் ரெண்டும் ஒரு 50% இருக்கும்.
ஸோ அதுவுமே அஸ் யூஷுவல் ஒரு 50% மேலே இருக்கு.
ஆமா. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் 10 மாசம் கரண்டா இருக்கு.
10 மந்த் வரைக்குமே கரண்டாக இருக்கு.
கரண்டா இருக்கு. ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு.
உள்ள இன்டீரியர் பாருங்க. ஓ, ஏர் பேக் எல்லாமே வர டைப்பு.
ஆமா ஆமா
4 விண்டோமே பவர் விண்டோ வந்துடும்.
ஆமா.
ரிமோட் கீ, டேஷ்போர்டோட வியூலாம் பாருங்க. சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் காமிங்க.
சீட் கவர் எல்லாமே புதுசு போட்டிருக்காங்க.
ஃப்ளோர் மேட்டு, கட் மேட்டு.
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வெறும் 1,95,000 ரூபா கோட் பண்றோம். அதுவும் நெகோஷியேட் பண்ணி கொடுப்போம்.
இன்னைக்கு குவிட் எல்லாம் வச்சுக்கிட்டு ரேட்டு கண்டிப்பாக வேற லெவலில் சொல்லுவாங்க.
கண்டிப்பா 3 லட்ச ரூபா சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம vetrivelan cars இது வெறும் 1.95 கோட் பண்றோம்.
கண்டிப்பாக
கண்டிப்பா இதுல இருந்து நெகோஷியேட் பண்ணி கொடுப்போம்.
நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் சொல்லுங்க, கண்டிப்பாக இன்னும் பெஸ்ட் ப்ரைஸ் கண்டிப்பாக வந்து பண்ணி கொடுப்பாங்க.
கண்டிப்பா வாங்க, வண்டியை செக் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்தா மட்டும் எடுத்துட்டு போங்க. மெக்கானிக்கோட வந்து செக் பண்ணி பாருங்க.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா vetrivelan cars ஒரு பிராண்டடான வெஹிக்கிள் வந்து எடுத்துட்டு வந்துருக்காங்க. டீசல் வேரியன்ட் தானேண்ணா?
Diesel variant, top model, Asta model.
Hyundai i20ல Asta variant. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, எல்லா வீலுமே அலாவில் வந்து.
இது ஒரு 2011 model, top model, Asta, full option வண்டி.
ஓகே, எல்லா வீலுமே அலாவில் வந்துடும்.
வண்டி குவாலிட்டியான வண்டி, கலரும் எல்லாருக்கும் பிடிச்ச கலர் இந்த வண்டி. இன்டீரியர் எல்லாமே தெளிவா இருக்கும்.
ஒரு லோ பட்ஜெட்ல கொஞ்சம் அப்படியே வண்டி நல்லா பளபளன்னு இருக்கு, ஷைனிங்கா.
கண்டிப்பா
உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. AC, power steering, power windows, interior mirror adjustment எல்லாமே வந்து வந்துடும். சீட் கவர்ஸ் எல்லாமே சூப்பரான கண்டிஷனில் போட்டிருக்காங்க.
Floor mat,
இது ஓனர் வந்து 4 ஓனர்ல இருக்கு. ஆனால் வண்டி பார்க்க உங்களுக்கு வெஹிக்கிள் எப்படி தெரியாது, ஒரு ரெண்டாவது ஓனர் வெஹிக்கிள் மாதிரி இருக்கும். நல்லா தெளிவாக இருக்கும்.
steering mounted audio control, AC automatic climate control எல்லாமே வந்துடும்.
எல்லாம் ஒர்க்கிங்ண்ணே.
ஓகே, இதுக்கு நம்ம ரேட் என்னென்ன சொல்ல போகிறோம்?
2011 ஆஸ்டாவுக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வெறும் 2,20,000 தான் கோட் பண்றோம். அதையும் நெகோஷியேட் பண்ணி கொடுப்போம்.
நம்ம vetrivelan cars இப்போ சொல்லியிருக்க ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸா இல்லை இருக்கா?
எதுவுமே ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது. கண்டிப்பா வாங்க, நெகோஷியேட் பண்ணி கொடுப்போம். எந்த வெஹிக்கிளா இருந்தாலும் உங்களுக்கு நெகோஷியேட் பண்ணி தரோம். வெற்றிவேலன் காசுல எந்த வெஹிக்கிள் எடுத்தாலுமே உங்களுக்கு வண்டி வந்து நாங்கள் நெகோஷியேட் பண்ணி கொடுப்போம். வண்டி உங்களுக்கு குவாலிட்டியா இருக்கும்.
ஒரு சூப்பரான இன்ஜின் கொண்ட வண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாட்சன் ரெடிகோ சொல்லலாம். ஒரு கன்வீனியன்ட்டான ஃபேமிலிகளுக்கு எல்லாமே ஒரு ஏற்ற வண்டி. பார்க்கிங் ஃபெசிலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வண்டி. அதே மாதிரி லேடிஸ் பர்பஸ்க்கும் ஒரு சூப்பரான வண்டி.
கண்டிப்பா இந்த டட்சன் ரெடிகோ வந்து 2018 மாடல், சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷன்ல இருக்கு.
மார்த்தாண்டம் ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. சிங்கிள் ஓனர்.
நாகர்கோவில் நம்பரு, சிங்கிள் ஓனர்ல இருக்கு. 4 டயருமே 100% இருக்கும்.
சூப்பர்ண்ணா. வண்டி பாடி அவுட்லாம் சூப்பராக இருக்கு.
பாடி லைன் எல்லாமே தெளிவா இருக்கும்.
உள்ள ஆப்ஷன்
உங்களுக்கு இது ஆவரேஜா மைலேஜ் பாத்தீங்கன்னா ஒரு 22 வரைக்கும் கிடைக்கும்.
22 கிலோமீட்டர் கிடைக்கும்.
கண்டிப்பா கிடைக்கும்.
சூப்பர்.
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வெறும் 2,40,000 கோட் பண்றோம். அது கண்டிப்பா நெகோஷியேட் பண்ணி கொடுப்போம்.
பேக் சைடு வீலாம் பாருங்க. AC, power steering, power window எல்லாமே வந்துடும்.
எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு லோன் வந்து நம்ம ஒரு 2 லட்சத்துல இருந்து 2,25,000 வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம்.
லோனே எவ்வளோ பண்ணிக்கலாம்?
தமிழ்நாட்டில் நீங்க எங்க இருந்தாலும் இந்த வண்டிக்கு 2 லட்சம் டு 2,25,000 வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம கேட்குற ப்ரைஸ்
2,40,000 தான் கோட் பண்றோம். அதையும் கண்டிப்பா நெகோஷியேட் பண்ணி கொடுப்போம்.
ஓகே. அப்போ குறைச்சி
95% உங்களுக்கு கண்டிப்பா இந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
பேசினா கையில அமௌண்ட் எல்லாமே வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா நம்ம கஸ்டமருக்கு என்னைக்குமே பெஸ்ட்டா கொடுப்போம்.
பேசி பாருங்க, நல்ல பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுப்பாங்க.
நம்ம வெற்றிவேலன் காசுல பெஸ்ட்டான வண்டி பெஸ்ட்டான பிரைஸ்ல கொடுப்போம்.
எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்ச வண்டி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வால்ஸ்வாகன் வென்டோ சொல்லலாம். இது இன்னைக்கு vetrivelan cars அவைலபிளா இருக்கு. அதுவும் சிவகுமார் கையில இருக்கு. கண்டிப்பா கம்மி பண்ணி தான் சொல்லுவாங்க.
இந்த வோல்க்ஸ்வேகன் வென்டோ இது வந்து ஹைலைன் வேரியன்ட், 2012 மாடல், ரெண்டு செகண்ட் ஓனர்ல இருக்கு.
ஹைலைன் செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு.
4 டயருமே பிராண்ட் நியூ டயரு, பேட்டரி புது பேட்டரி போட்டிருக்காங்க. வண்டி கண்டிஷன் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வெறும் 2,85,000 கோட் பண்றோம். கண்டிப்பா நெகோஷியேட் பண்ணி கொடுப்போம்.
ஸோ இதுலேயே நெகோஷியபிள் இருக்கு.
கண்டிப்பா
வண்டி பாடி அவுட்லைன் சூப்பராக இருக்கு. இந்த வண்டி
வண்டி ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். மைலேஜும் உங்களுக்கு ஒரு கேரண்டியா ஒரு 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கிற வண்டி.
ஷேராக கிடைக்கும். சீட் கவர்ஸ் எல்லாமே லெதர் தான். உள்ள பாருங்க. ஸ்டீரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும்.
இது ஃபுல் ஆப்ஷன் வண்டி. இது ஹைலைன் வேரியன்ட் உங்களுக்கு.
ஹைலைன் டபுள் ஏர் பேக் வந்துடும். ரிமோட் கீ வந்துருது. வண்டிக்கான ரேட் என்னென்ன சொல்ல போகிறோம்?
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வெறும் 2,85,000 கோட் பண்றோம். கண்டிப்பா நெகோஷியேட் பண்ணியே கொடுப்போம். என் வண்டி மெக்கானிக்கோட வந்து கூட்டு வந்து பாருங்க, செக் பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல காரை பை பண்ணிட்டு போங்க வெற்றிவேலன் கார்ஸ்ல.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிவேலன் கார்ஸ்ல மஹிந்திரா சைலோ நிறைய பேர் கேட்குற வண்டி E8 top end model வந்து அவைலபிளா இருக்கு. அலாய்வில் ABS airbag எல்லாமே வந்துடும். வண்டியோட டீடைல் சொல்லுங்கண்ணா.
மகேந்திரா சைலோ E8 top variant. இந்த வண்டி வந்து ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். பெயிண்டிங் வந்து ரீபெயிண்ட் ஆயிருக்கு. 4 டயருமே பிராண்ட் நியூ கண்டிஷன்ல இருக்கு. FC முடிஞ்சிருக்கு. இந்த வண்டி நம்ம இருக்கிற கண்டிஷன்ல அப்படியே கொடுத்தா 2,55,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
2.55 அப்படியே கொடுத்துடலாம்.
அப்படியே கொடுத்துடலாம். இல்ல எஃப்சி இப்போ எடுத்து கொடுக்கறனாலும் கொடுத்துடலாம்.
எஃப்சி எடுத்து கொடுத்தா
2,75,000 ரூபாய்க்கு எஃப்சி எடுத்து இன்சூரன்ஸ் பண்ணி அவங்க நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ கம்ப்ளீட்டாகவே பண்ணி கொடுத்துடலாம்.
கம்ப்ளீட்டாவே பண்ணி கொடுத்துடலாம்.
இப்போ ஓனர்னா
மூணாவது ஓனர்ல இருக்கும்.
சீட் கவர்ஸ் வீலாம் பாருங்க. AC, roof AC, top TV எல்லாமே வந்துருது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க.
ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் உங்களுக்கு.
வண்டி இன்ஜின்லாம் எப்படின்னா இருக்குது? ஈகிள் சூப்பர்.
தெளிவு தரமா இருக்கும் உங்களுக்கு. இன்ஜின் எல்லாமே நல்லா இருக்கும். ஃப்ரண்ட் கிளாஸ் கிராக் இருக்கு.
ஓகே,
2,75,000 கொடுத்தாங்கன்னா கிளாஸ் மாத்தி அவங்க பேருக்கு மாத்தி எஃப்சி 5 வருஷம் எஃப்சி பண்ணி இன்சூர் பண்ணி கொடுத்துருவோம்.
கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமா.
நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கு, Contact பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குற வண்டினா
இது ஃபோர்ட் ஈகோ ஸ்போர்ட் 2013 டிசம்பர் வண்டி.
ஓகே,
ரெண்டு ஓனர்ஷிப்ல இருக்கு வண்டி. டயரு, ஏசி எல்லாமே நல்லா இருக்கும்.
TN 69 Thoothukudi number.
இந்த வண்டி TN 69 Thoothukudi number. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3,25,000 தான் கோட் பண்றோம். நெகோஷியேட் பண்ணி கொடுப்போம்.
4 டயருமே above 70 to 80%.
70-80% இருக்கும். ஏசி நல்லா ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு.
Okay,
இப்போ ஓடுனாலே உங்களுக்கு தெரியும், ஈகோ ஸ்போர்ட் ஒரு ஸ்ட்ராங்கான வெஹிக்கிள்.
plus மைலேஜ்
கண்டிப்பா மைலேஜ் கேரண்டியா உங்களுக்கு ஒரு 20 கொடுக்கக்கூடிய வண்டி இது.
சூப்பரான வண்டி. அதுவும் வண்டி உங்கள்கிட்ட தரமாகவே இருக்குது இந்த வண்டி.
தரமா இருக்கும் அந்த வண்டி.
பேக்கில் இந்த சைடில் டோர் இப்படி அப்படி வைடாக ஓப்பன் ஆகும். டிக்கி ஸ்பேஸ் நல்லா இருக்கும் அந்த வண்டியில். Parking sensors, reverse camera மட்டும் வரும். உள்ள இன்ட்ரிலாம் பாருங்க, சீட் கவர்ஸ் எல்லாம் பாருங்க.
ஓவரால் வண்டி வந்து கொஞ்சம் தரமாவே இருக்கும் அந்த வண்டி.
இந்த வண்டிக்கு ரேட் என்ன கோட் பண்ண போகிறோம்?
3,25,000 கோட் பண்றோம். கண்டிப்பா நெகோஷியேட் பண்ணி கொடுப்போம் இந்த வண்டி.
இப்போ நம்ம சொல்கிற ப்ரைஸ்லாம் எனக்கு தெரிஞ்சு நிறைய மார்க்கெட்டை விட நம்ம வண்டியில் நம்ம மார்க்கெட்டில் வந்து கம்மியான ரேட்டாகவே எனக்கு தெரியுது. என் பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்கிறேன்.
அப்படி கிடையாது. ஒரு சில மார்க்கெட்ல ரேட் வந்து அதிகமா சொல்றாங்க. இதான் மார்க்கெட் வேல்யூ. மற்ற இதான் கரெக்டான வேல்யூ.
ஓ, இதுதான் இப்போ கரெக்டான வேல்யூ.
நம்ம எடுக்கிறதுல இருந்து ஒரு சின்ன லாபத்துல வண்டி கொடுப்போம். நீங்க கண்டிப்பா யார் வந்தாலுமே ஒரு மெக்கானிக் உங்க திருப்திக்கு ஒரு மெக்கானிக் கூட்டு வந்து வண்டியை செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த வண்டிலாம் குவாலிட்டியா இருக்கும். நீங்க எடுத்தீங்கன்னா ஒரு ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணிட்டு ஓட்டினா போதும்.
இப்போ என்னோட பாயிண்ட்ல நான் என்ன நினைச்சேன்னா, இப்போ மார்க்கெட் ரேட்டுன்னு சொல்றீங்களா, கம்மியாக இருக்கனால நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, இப்போ ஒரு வண்டியில் வேலை இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு திங் இருக்கும்.
சொல்லுங்க. இல்ல அப்படி சொல்ல முடியாது. 90% எந்த வண்டியிலையும் அந்த அளவுக்கு வேலை இருக்காது.
ஓகே, அப்போ இதுதான் market rate, original market rate.
இதான் மார்க்கெட் ரேட்டு. கண்டிப்பா நீங்க ஒரு சில வண்டிகளுக்கு கொஞ்சம் மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி திருப்திக்கு எடுத்துக்கோங்க. வண்டி எல்லாமே நம்மகிட்ட தரமா தான் இருக்கும். கண்டிப்பா ஒரு ஆயில் சர்வீஸ், ஒரு ஜென்ரல் செக்அப் பண்ணிட்டு ஓட்டுற மாதிரி இருக்கும்.
சூப்பர்ண்ணா. இந்த வண்டிக்கு ரேட்டு வெறும் 3 லட்சத்தி
3,25,000 கோட் பண்றோம். கண்டிப்பா நெகோஷியேட் பண்ணி கொடுப்போம். வாங்க, vetrivelan cars visit பண்ணுங்க. பெஸ்டான வண்டி, பெஸ்ட் பிரைஸ் எடுத்துட்டு போங்க.
ஆச்சரியமான ரேட்டுக்கெல்லாம் வண்டி வாங்கணும்னா இங்கே தான் வரணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா வாங்க.
ஆச்சரியமான ரேட்டா இல்லை கரெக்டான ரேட்? அவங்க சொல்றபடி இதுதான் மார்க்கெட் ரேட்டுன்னு சொல்லிருக்காப்ல.
கரெக்டான ரேட்டு இதுதான். என்ன பொறுத்தவரை இது வந்து ஒரு கரெக்டான ரேட்டு தான்.
ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. vetrivelan cars பொறுத்தளவுக்கு என்னைக்குமே மார்க்கெட் ரேட்ல ரொம்ப ரொம்ப ரீசனபிளான பிரைஸ் தான் எல்லா வண்டியுமே கொடுப்பாங்க. 48,000க்கு ஸ்டார்டிங்ல ஒரு வண்டி சொல்லியிருந்தோம்ல, இதுதான் 48,000 ரூபா டாடா இண்டிகா. இந்த வண்டியோட டீட்டெயில் ஷேர் பண்ணுங்க.
இந்த வண்டி டாடா இண்டிகா 2004 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் பார் ஆயிடுச்சு. இருக்கிற கண்டிஷனுக்கு நம்ம ஒரு 47,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம்.
47,000க்கு வண்டியை கொடுத்துடலாம்.
கண்டிப்பா ரெண்டு ஹெட்லைட் பூஸ்ட் போட்டிருக்கோம்.
ஓகே, இப்போ எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கிறா இருந்தால் இதுக்கு எவ்வளோ வரும்?
இதுக்கு ஒரு 15 ரூபா செலவாகும்.
15 ரூபா செலவாகும்.
ஆமா, நம்ம இருக்கிற கண்டிஷன் அப்படி 47,000 ரூபா. கண்டிப்பா வாங்க, இதை விட பெஸ்ட்டாகவும் கொடுக்கும்.
மாடல்
2004 மாடல்.
2004 மாடல்.
ஆமா, கண்டிப்பா
வண்டி நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த ரேட்டை கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நேரில் வந்து பிடிச்சிருந்தா இமிடியேட்டாக 48,000 ரூபா பட்ஜெட்டில், அது 47,000 ரூபா தான் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் சொல்லிட்டாங்க.
கண்டிப்பா வாங்க. அதை விட ஒரு சின்ன நெகோஷியேட் பண்ணி கண்டிப்பா தரோம். அந்த வண்டியை கண்டிப்பா கொடுப்போம்.
அதுலேயே நெகோசியபிள் இருக்கு. வெற்றிவேலன் கார்ஸ்ல ஒரே offer தான் போல ரேட்டுக்கு.
offer தான். நீங்க வந்தாலே offer தான் எப்போ.
கண்டிப்பா.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். vetrivelan கார்ஸினுடைய Contact நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் வந்து ஸ்க்ரால் பண்ணிட்டு இருக்கோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. இப்போ இல்லை, நீங்கள் எப்போனாலும் கால் பண்ணி கேட்டாலும் இப்போ அப்டேட்ல என்னென்ன வண்டி இருக்குங்கிறத இமேஜஸாக கூட வந்து அவங்க வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ நம்ம சொல்லியிருக்கோம்ல ஒரு ப்ரைஸ், கண்டிப்பாக இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் தானே, வந்தா இல்லை நாங்கள் வீடியோவில் சொன்ன ப்ரைஸ் தான் அப்படி சொல்லுவீங்களா? இல்லை இதுல இருந்து கண்டிப்பாக அவங்க பார்த்துட்டு கம்மி பண்ணி கேட்குறாங்கன்னா கம்மி பண்ணி கொடுப்பீங்களா?
கண்டிப்பா ஒரு சின்ன டிஃபர் பண்ணி கொடுப்போம், சின்ன நெகோஷியேட் பண்ணி கொடுப்போம். பெரிய லெவல்ல கண்டிப்பா பண்ண முடியாது, அப்படி எதிர்பார்த்து வந்துடாதீங்க.
கண்டிப்பாக கொடுக்கலாம்.
சொல்ற ரேட்ல இருந்து ஒரு சின்ன நெகோஷியேட் பண்ணி கண்டிப்பா தருவோம்.
இதே மாதிரி இப்போ நம்ம சொல்லியிருக்க ப்ரைஸ் வந்து ஓரளவு எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய மார்க்கெட் போன வரைக்கும் எனக்கு ரொம்ப கம்மி ப்ரைஸாக தெரியுது.
கண்டிப்பா.
இதே ப்ரைஸை நம்மளால தொடர்ந்து வந்து எல்லா வண்டிகளுக்குமே எல்லா டைமும் கொடுக்க முடியுமா? இல்லை இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம ஏதாவது அதிகமாக வைப்பீங்களா?
இல்ல, அப்படி கிடையாது. என்னைக்குமே நம்ம வந்து நம்மகிட்ட பெஸ்ட் ரேட்டா தான் இருக்கும். நீங்க எந்த மார்க்கெட் விசாரிச்சுட்டு வந்தாலும் அந்த மார்க்கெட்ல இருந்து 10 ரூபா 20 ரூபா கம்மியா தான் என்னைக்குமே vetrivelan carsல இருக்கும்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம், உங்களை சந்திச்சதும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வீடியோல கொடுத்த வண்டிகள் இதை சொன்ன ரேட்டுக்கு எங்க சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு அதை விட கம்மி பண்ணி கொடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
தொடர்ந்து நீங்களும் அப்படி அடுத்த ஸ்டேஜ் போகணும், நாங்களும் அடுத்த ஸ்டேஜ் போகணும், மக்களும் வாங்கிட்டு போறவங்களும் அடுத்த லெவலுக்கு அப்படின்னு போகணும்.
கண்டிப்பா. நமக்கு கஸ்டமர் தான் என்னைக்கும் முக்கியம். கஸ்டமருக்கு என்னைக்குமே நம்ம பெஸ்ட் ரேட்டா வண்டி கொடுப்போம். வாங்க, வந்து எல்லா வண்டியும் விசிட் பண்ணி பாருங்க. வண்டி நீங்க எடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஃபர்ஸ்ட் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்க, நீங்க அப்ரோச்சை பாருங்க, அதுக்கப்புறம் நீங்க வண்டி எடுத்தாலே போதும்.
அதே பெரிய விஷயம் இல்லையா? நண்பரா வாங்க, வந்து நண்பரா மீட் பண்ணிட்டு போங்க.
கண்டிப்பா.
கண்டிப்பா பெஸ்ட் ரேட் கண்டிப்பா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய தரமான கார் அப்டேட் ரிவ்யூஸ் தெரியணும், ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்ல vetrivelan கார்ஸினுடைய அடுத்தடுத்த அப்டேட் தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.
வணக்கம்.